அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைய மிக பிரதான டாபிக் பற்றி எரிகிறது சிந்து மாகாணம் பாகம் 2. ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தோம், கொஞ்சம் அரசல் புரசலாக லைட்டாக தான் சொன்னோம். இன்னும் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக டெப்த்தாக பேசிடலாம். ஏன்னா சிந்து மாகாணத்தினுடைய உள்துறை அமைச்சருடைய வீடு வந்து பற்றி எரிந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்து கையிலையும் கண் இருக்குங்க. இராணுவத்தை நோக்கி சுட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் 2 சிவிலியன்ஸ் இறந்து போயிட்டாங்க. 15 பேர்த்துக்கு மேலே படுகாயம் அடைந்திருக்காங்க. வேண்டும் வேண்டும் தனிநாடு வேண்டும், போதும் உங்ககிட்ட நாங்கள் பட்டதெல்லாம் போதும், எங்களுக்கு தனிநாடு கொடுத்துருங்க அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பிரதானமாக பேச போகிறோம். உங்ககிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நீங்கள் எதை மிஸ் பண்ணாலும் இன்றைய கிளைமேக்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப தரமான சம்பவமாக இருக்குது. ஏட்டிக்கு போட்டி ஏகாம்பரம்ன்ற மாதிரி அப்படியே வார்த்தை ஜாலங்களே எந்த அளவுக்கு மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதுக்கு முன்பு மற்றொரு தகவல், நம்ம இன்னைக்கு இன்ட்ரொடக்ஷனும் சரி இன்னைக்கு கிளைமேக்ஸும் ரொம்ப தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க உங்கள் சார்பாகவும் வச்சுக்கிறேன் நான், ட்ரம்ப் ஐயா அவர்கள்கிட்ட. யார்? நம்ம கண்டென்ட் கந்தசாமி ட்ரம்ப் ஐயா அவர்கள்கிட்ட வெள்ளை மாளிகையில் ராம்போசா சவுத் ஆப்பிரிக்காவுடைய பிரசிடென்ட் போய் சந்திக்கிறார். வழக்கமாக ஒரு இந்த மாதிரியான சந்திப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு ஹேண்டில் பண்ணதே இல்லை. மேக்சிமம் ஏதாவது ஒரு பிரச்சனை நேருக்கு நேராக விடுவார். சவுத் ஆப்பிரிக்காவும் நேருக்கு நேராக நிறைய விஷயங்களை இன்சல்ட் பண்ணிட்டார். அந்த டாபிக் நம்மளுக்கு வேண்டாம். ஆர்கே சேனல்லே ஓரளவுக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பட் அவர்கிட்ட என்ன சொன்னார் அதுதான் ரொம்ப முக்கியம். யார்கிட்ட? சவுத் ஆப்பிரிக்கானுடைய பிரசிடென்ட் அதிபர்கிட்ட, ராம்போசா அவர்கள்கிட்ட ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, என்னுடைய பவர் என்ன தெரியுங்களா, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டாங்க, 2 நாள் தான் போரை நிறுத்துறீங்களா இல்லை வர்த்தகத்தை துண்டிக்கிட்டுமான்னு. அதுவும் மோடி அவர்களுக்கு ஆஃபர் சேர்த்தி கொடுத்தேன், நீங்கள் தாக்கல் நிறுத்துறீங்கன்னா உங்ககிட்ட வர்த்தகம் நான் இன்னும் சேர்த்தி பண்ணுறேன்னு சொன்னேன், நிறுத்திட்டாங்க இந்த கைஸ் நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டாரு. ஐயா போதும், ஐயா போதும், வரவங்க போறவங்க கிட்டலாம் நீ சொல்லி இதுக்கப்புறம் இங்க என்னதான் அதாவது மத்திய அரசாங்கம் இல்லை இல்லைன்னு மறுத்தா கூட, எனக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு பேட்டியில சொல்றாரு, அமெரிக்கா வந்து உள்ள நுழையல, இந்த சீஸ்பேருக்கு அமெரிக்காவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அங்க நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை தான் ஐயா சொல்றீங்க. அங்க போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் வந்து பாக்குறவங்க கிட்ட எல்லாம் வந்து ட்ரம்ப் ஐயா தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் தான் அந்த போரை நிறுத்தினேன், ஒரே ஒரு வார்த்தை வணிகத்தை நிறுத்திடுவோன்னு சொன்னேன், பைய பிள்ளைங்க பயந்துட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து அங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதும் விட்டுடுங்கன்ற அளவுக்குங்க மத்திய அரசு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க போல. அந்த அளவுக்கு அவர் போற வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாரு. என்ன ஆக போதோ தெரியல. நாளைக்கு நீங்களே கூட ஏதாவது போய் ட்ரம்ப் ஐயாவை பார்த்து கை கொடுத்தீங்கன்னா, வேர் are you from அப்படின்னா, இந்தியா இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு உங்ககிட்டயும். இதுக்கப்புறம் நீங்கள் சம்பவத்தை புரிஞ்சுப்பீங்க எப்படின்ட்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
இன்று எப்படி நீங்கள் நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியல. ட்ரம்ப் அவர்கள் வந்து ராம்போசா அவர்கள்கிட்ட சொன்ன செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் என்னால் வந்து சிரிப்பை அடக்க முடியல. மனுஷன் போட்டு பொழந்து தள்ளிட்டு இருக்கிறாரு அப்படின்றது மறுபடி மறுபடியும் என் மனசுக்குள்ளே வந்துட்டே இருந்த ஒரு விஷயம் ஒன்று. இன்னைக்கு இந்தியா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, சிந்து நதி நீரை எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் வந்து நிறுத்த முடியாது, சாரி நிறுத்த முடியாதுன்னு எடுத்து பாருங்கள், உங்களுக்கு விட முடியாது, நாங்கள் நிறுத்த போகிறோம், நீங்கள் தீவிரவாதத்தை நிறுத்துகிற வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த சிந்து நதி நீரை நம்ம நிறுத்தினதில் இந்தியா வந்து ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் அனுப்பாமல் இருக்கிறதுக்கும், சிந்து மாகாணத்தில் நடக்கப்படுகிற உள்நாட்டு கலவரங்கள், இராணுவத்தின் மீது நடத்தப்படுகிற தாக்குதல்கள் முழுமையாக தனிநாடுக்கான கோரிக்கைகளுக்கு சம்பந்தம் இருக்கானா 100% இல்லை 1000% சம்பந்தம் இருக்கிறது இந்த மாகாணத்துக்கும், அதாவது சிந்து மாகாணத்துக்கும் நம்ம சிந்து நதி நீரை நிறுத்தினதுக்கான காரணங்கள். நான் உங்களுக்கு நேற்று கூட ஒரு வரைபடத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். மறுபடியும் கூட உங்களுக்கு பக்கத்தில் சும்மா சைடில் சின்னதாக ஒரு டிஸ்பிளே போட விரும்புகிறேன். அந்த டிஸ்பிளேவில் பார்த்தீங்கன்னா தெரியும், சிந்து மாகாணத்துக்கு எந்த அளவுக்கு உங்கள் ஓர வஞ்சனை பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டே இரண்டு அணைகளை மட்டும் கட்டிட்டு மீதி ஒட்டு மொத்தமாக மேலே இருக்கக்கூடிய மாகாணத்துக்கு ஃபுல்லாக கட்டிட்டு இதை போனால் போதுன்னு மிச்சம் மீதி ஆனால் அங்கே இருக்கக்கூடிய டேமெல்லாம் நிரம்பி வழிஞ்சால் மட்டும்தான் அந்த பக்கம் கீழே வருது, மற்றபடி வர்றதே இல்லை. அதனால் ஏற்கனவே வெகுண்டிழந்த இவங்க போதாத குறைக்கு இந்தியா நிறுத்திட்டாங்க, ஆப்கானிஸ்தானும் நிறுத்தியிருக்காங்க. அதுக்கான உங்களுக்கு விளக்கங்களை இன்னைக்கு வீடியோ பதிவு நான் சொல்ல போகிறேன் நான். அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெகுண்டு எழுந்திருக்காங்க. முதல் வீடியோ பதிவு, அரசாங்கங்கள் பெரிய அளவுக்கு அந்த அரிசியெல்லாம் கொண்டு போகிறாங்க பாரு, நம்ம ஊரில் அந்த ரேஷன் அரிசி கொண்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கேயும் வந்து கொண்டு போயிருக்காங்க. அந்த வண்டியை நிறுத்தி ஓட்டு மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய அரிசியெல்லாம் விட்டால் போதும் கிளம்பு பாண்டுறாங்க அப்படின்னு வண்டியை எடுத்துட்டு ஆள் ஆளுக்கு கிடைச்ச வரைக்கும் சும்மா சுருட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒன்று, எல்லா ஹைவேஸும் தடுத்து நிறுத்திட்டாங்க பஞ்சாப் மாகாணத்தில். ஒரே ஒரு இராணுவம் கூட உள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலை. இரண்டாவது, அந்த மாகாணத்தினுடைய உள்துறை அமைச்சரோட வீடு கம்ப்ளீட்டாக சூறையாக்கிட்டாங்க, பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள், அவங்களாம் உங்களை பார்த்து சொல்கிற மாதிரியும் என்னை பார்த்து சொல்கிற மாதிரியும் நம்மளை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எலே வரட்டுமாலே அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் சாதாரணமாக கன்னை தூக்கிட்டு தெருவில் நம்மளாம் குச்சி தூக்கிட்டு போகிற மாதிரி கன்னை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இராணுவத்தை நோக்கி சுட ஆரம்பிச்சிருக்காங்க. இராணுவ தரப்பில் இழப்புகள் இருக்கா என்னன்னு தெரியல. பொதுமக்கள் தரப்பில் 2 பேர் இறந்து போயிட்டாங்க, 15 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு இருக்காங்க. இந்த புரோட்டஸ்ட், அதாவது இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு தீவிரம் அடைந்திருக்கிறது. இந்த தீவிரத்தில் அவங்களோட கோரிக்கைகள் என்னவென்றால், தனி நாடு கொடுத்து விடுங்கள், அவ்வளோதான், நாங்கள் கொடியை தூக்கிட்டு அங்கங்கே நான் போயிட்டே இருக்கிறோன்ட்டாங்க. அப்போ பலுசிஸ்தான் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட நிலையில் பஞ்சாப் மாகாணம் தொடர்ந்து இந்தியா மட்டும் நிறுத்திட்டாங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயம் தனி நாடு பிரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உங்களுக்கு நான் இன்னொரு ஆதாரங்களை கூட சொல்ல விரும்புகிறேன் நான். ஏன்னா காபூல் நதிநீர் வந்து சிந்து மாகாணம் நிறுத்தினா கூட அவங்க ஆப்கானிஸ்தான் அனுப்பப்படுகிற நீர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். அங்கேயும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் சீனா வந்து சமாதானப்படுத்தினாங்க, ஆப்கானிஸ்தானை கூட்டு போயிட்டு நேற்று பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு சில பகுதியில் குண்டுவெடிப்பு நிகழ்வு நடந்ததில் ஆப்கானிஸ்தான் மீது குறை சொன்னா கூட சீனா என்ன பண்ணிட்டாங்கன்னா 2 பேரும் மீட் பண்ணி சிபிஇசின்னு சொல்லுவாங்க, அந்த பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் ரோடுன்னு சொல்லுவாங்க, சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர், அதாவது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டரில் இவங்க பலுச்சிஸ்தான்லேருந்து நேராக சீனாவை கனெக்ட் பண்ணுறாங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வழியாக. நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை கூட சைடில் காட்ட விரும்புகிறேன், பச்சை கலரில். இந்த வரைபடம் என்ன அப்படின்னா அந்த சிபிஇசி ரோடு. இதில் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து கனெக்ட் பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில் ஆப்கானிஸ்தானும் உடன்பட்டிருக்கு, பாகிஸ்தானும் உடன்பட்டிருக்கு. அதில் அவங்க என்ன சகஜமாக பேசியிருப்பாங்கன்னு தெரியும். இது மாதிரி அவங்களுக்கு எதுவும் ட்ரபிள் பண்ணாத மாதிரி நடந்துக்காதீங்கப்பா, அப்படியா இப்படியா, சரி சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு 2 டீயை சுட சுட குடிச்சிட்டு இன்னும் 2 பிஸ்கட்டை தொட்டு சாப்பிடுவான்னு மிச்சர் எல்லாத்தையும் சாப்பிட்டு ஓகேன்னு கை குலுக்கிட்டு போதும் போதும் கிளம்பட்டுமான்னு ஒரு மாலையை கூட கழட்டாமல் அப்படி நேராக வந்திருப்பாங்க. பட் ஆனால் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து அவங்கக்கிட்ட பேசினேன். மட்டாக்கி அவர் தான் அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக, பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் சார் மட்டாக்கி அவர்கள்கிட்ட பேசினேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவரே, மட்டையாயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் போல். ஐ மீன் இந்தியாவுக்கு முழுமையாக நாங்கள் எங்களோட சப்போர்ட் எப்போவுமே குறையாதுன்னு இருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் நான். இன்னைக்கு இப்போ தான் ஒவ்வொரு பத்திரிகைகளாக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், த முகமது டேம் அப்படின்னு சொல்லிட்டு. முகமது டேம் வந்து சீனா பாகிஸ்தான் உதவியோட உள்ள பெரிய அளவு கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா சிந்து நதி நீர் நிறுத்தினதுக்கப்புறம் அவங்க வேகப்படுத்துகிறாங்க அப்படின்றது தெரியும். பட் இந்தியானே வந்துட்டுனா பாகிஸ்தான் வந்து வேகப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு சம்பவம் உங்ககிட்ட வரைபடத்தில் நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் இந்த பிங்க் கலர் பகுதியில் ஷார்ட்வுட் டேம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஷார்ட்வுட் டேம் ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பெரிய அளவுக்கு அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. 146 மில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணி, 4000 ஹெக்டர், அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏரியாவும் பயன்படுற மாதிரி 2001 இதுக்கான ப்ராஜெக்ட் வந்து 2 பில்லியன் பக்கம் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றங்கள், பெரிய அளவுக்கு நிதி, அது இதெல்லாம் பெரிய பிரச்சனை வந்தது. இப்போ இந்தியா வந்து இன்னைக்கு உறுதி அளிச்சிட்டாங்க. அது ஆல்ரெடி பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டு இருக்குன்றாங்க அந்த இடத்துல. இப்போ இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ சீக்கிரம் உங்களால் விரைவுபடுத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த அணைகளை கட்டுங்க, உங்கள் மக்களோட விவசாயத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டாமா, அதனால் நீங்கள் சீக்கிரமாக அந்த விவசாயத்தை பாதுகாத்து மக்களோட தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் குடிநீர் பஞ்சத்துக்கும் இப்படி வந்து அல்லாடிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு ஆப்கானிஸ்தான் கேட்டிருக்காங்க போல. ஆப்கானிஸ்தானும் சரி சரி அப்படின்னு இருக்காங்க. ஃபண்டு வந்து சீக்கிரம், அதனால் கடன் அடிப்படையில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராஜெக்ட் வந்து இந்திய நிறுவனங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த ப்ராஜெக்ட் மேபி ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்டாக கூட இருக்கலாம், நீர்மின் நிலையங்களை உருவாக்க போகிறாங்க, இல்லை மற்றதை உருவாக்க போகிறாங்க. பட் சீக்கிரமாக, அதாவது இவங்க முகமது டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார நீங்கள் அங்கே முடிச்சிருங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம அப்போ சிந்து நதி நீர் நிறுத்திட்டாங்க, காபூல் நதி நீரில் ஷார்ட்வுட் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷார்ட்வுட் டேமை ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 வருஷம் கூட எழுதணும், 1.5 வருஷம் கூட எடுத்துக்கோங்க.
ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்கன்னா நினச்சி பாருங்க. அதாவது மழை காலங்களில் பிரச்சனை இல்லைங்க, எந்த ஒரு இயற்கையை யாராலையும் தடுக்க முடியாது, அது காலத்தின் சூழ்நிலை, வேற வழியே இல்லை. மேடில் இருக்கக்கூடிய நதிநீரானது கீழே போய் அடைஞ்சே தீரும், கடலில் போய் சேர்ந்தே தீரும், அது இயற்கை நியதியும் கூட. ஆனால் மிதமிஞ்சி மழை பெஞ்சாதான் உண்டு. வறட்சி காலங்களில் நமக்கு தேவையான தண்ணியை வச்சுட்டு மீதி நம்ம கொடுத்துருந்தோம் இந்தியா சார்பாக, ஆப்கானிஸ்தானும் கொடுத்துருந்தாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, நீங்கள் அந்த அணை கட்டுறதுக்கும் இந்த நதிநீர் நிறுத்துறதுக்கும் அது என்ன ஆகும் அப்படின்றத நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் கில்லாடிகள், நம்மளும் கில்லாடிகள் புரிஞ்சுக்கலாம், உள்ள அரசியலை புரிஞ்சுக்கலாம். ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் பலுச்சிஸ்தானுடைய ஹைவேவில் பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்தாலும் அங்கேயே இராணுவத்தை உள்ள போய் முடுக்கி விடப்பட்டு மக்கள் மீது பெரிய அளவுக்கு ஒரு துப்பாக்கி சூடு மாதிரிலாம் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே பெரிய ஒரு பிரச்சனை, பெண்கள் குழந்தைகள்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் அந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறது. ஸோ சிந்து மாகாணமாக இருந்தாலும் சரி, அங்கே பலுச்சிஸ்தானாக இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கான எதிர்வினைகள் ஆட்டிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆப்ரேஷன் சிந்தூர் அவங்களுடைய வெற்றியை அடைந்திருக்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் கிளைமேக்ஸில் பதில் சொல்லிடுங்க. ஏன்னா கிளைமேக்ஸில் தான் பெரிய அளவுக்கான விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா அதில் நிறைய விவகாரம் அடங்கி இருக்கிறது. அதை தாண்டி குசாடர்ன்ற பகுதியில் குறிப்பாக பலுச்சிஸ்தானுக்கு மேலே ஒரு பள்ளிக்கூடத்து வேன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்று அவங்க சொன்ன பொய் செய்தியால் அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த முனீர், இராணுவ ஜெனரல் முனீர் இருக்கிறார் இல்லையா, அவர் தான் காரணம். புதிய பதக்கம் வந்துட்டா, புதிய பதவி வந்துட்டா இந்த மாதிரி மூக்கு கொடப்பான் தான் அதிகமாக சிந்தனையெல்லாம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அவங்க 3 பேர் வெளியிட்ட அந்த புகைப்படம் குழந்தைகள் இல்லை, வேறு ஒருத்தருடைய புகைப்படம். அதை பத்திரிகையாளர்கள் பெருசாக கண்டுக்கல, ஒன்று தேடிட்டு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இறந்து போனவங்களுடைய ஷூவை எடுத்து காட்டும் போது 11 சைஸ் இருக்குது, அது ஜென்ஸோட ஷூ. ஆனால் இவங்க காட்டினது லேடிஸோட புகைப்படத்தை காட்டுறாங்க. பசங்க பாதிக்கப்பட்ட பேக்கெல்லாம் பார்த்தோன்னா புதுசாக வாங்கிட்டு வந்து போட்ட மாதிரி இருக்குது. சரி, இந்த தாக்கல் நடத்தினதுக்கு அப்புறம் தாக்கல் நடத்தியவர்கள் அங்கிருந்து தப்பித்து விட்டார்களா? அதற்கான பதில்கள் கிடைக்கவில்லை. எங்கிருந்து வந்து தாக்கல் நடத்தினாங்க, எப்படி தாக்கல் நடத்தினாங்க, எப்படி பள்ளிக்கூட வேன் மட்டும் தான் பாதிக்கப்பட்டிருக்கு, சுற்றி இருக்கிற பார்த்த நபர்கள் யாரு, ரொம்ப முக்கியம். இது ஐ விட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? எங்கேயும் சொல்லலை. எதுவுமே இல்லாம திடீர்னு வானத்திலிருந்து குதிச்ச ஒருவேளை ஏலியன்கள் செஞ்சிருப்பாங்களா என்ற ஆங்கிள் கூட விசாரிக்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்குள்ள ஏலியன்கள் வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற ஆங்கிள் சொல்லியிருக்காங்க. அதனால இன்று வரை சர்வதேச ஊடகங்கள் இது ஒரு பெரிய செய்தியை எடுத்துக்காம இன்னும் அதை ஒரு போலி செய்தியாக தான் கருதிட்டு இருக்காங்க. நான் அதனால உங்ககிட்ட இன்னைக்கு இரண்டாவது விஷயமா போட்டு உடைச்சிட்டு அதை முழுக்க முழுக்க அது இந்தியா மீது திணிக்கப்படுவதற்காகவும் பக்கத்தில் ஆப்கானிஸ்தானும் மீது ஒரு சில குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. இதெல்லாம் பத்தலைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம நம்பணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இன்னொரு பெரிய சோக செய்தி என்ன தெரியுங்களா? இந்த ஆசிப் முனீர் இருக்கிறார் இல்லையா, ராணுவ ஜெனரல் அவர்களுக்கு மேலும் ஒரு பதவி கொடுக்குறாங்களாம். அதாவது அடுத்தடுத்த பதவி ஃபீல்டு மார்ஷல்லே வந்து ப்ளஸ் ப்ளஸ் கேட்டகரி, ஒருவேளை சூப்பர் டீலக்ஸ் மாதிரி சூப்பர் டீலக்ஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு வந்து மேலும் பதவிகள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கான். ஏன்னா ஒரு போகிற பாதையில் பெரிய அளவுக்கு வெற்றிகள் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்கு. ஐயா நீங்கள் எல்லா பதம் கூட கொடுங்க, நாங்கள் என்ன சொன்னாலும் செய்தி சொன்னாலும் நம்பிக்கிறோங்க ஐயா, இதுக்கு மேலே உங்களை ஓட்ட முடியாதுன்ற மாதிரி அவருக்கு எதிரான செய்திகள் நிறையா வந்துட்டு தாங்க இருக்குது. அந்த இடத்துல ஒரு நியூஸ் காலையிலேருந்து ஒரு 2-3 நாளாக பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குங்க. அதான் UNMOGIBன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்தியா புஷ் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த UNMOGIB அப்படின்னா யுனைடெட் நேஷன்லேருந்து அந்த பொதுவாக இருக்கிற நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வராமல் காஷ்மீரில் ஒரு அமைதி குழு மாதிரி இருக்குது. இது வந்து 19/4/2024 யூகேனுடைய டிஃபென்ஸ் இன் பாகிஸ்தான் வந்து போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே இருக்கிறதுக்கான அடையாளமாக உங்களை சொல்கிறேன் நான். நம்மளுடைய மிலிட்ரி அப்சர்வர் வந்து ரொம்ப டயர்ட்லெஸ்ஸாக, ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க, அப்படியே ரெஸ்டே இல்லாமல் தூங்க கூட இல்லாமல் ரொம்ப சேலஞ்சிங் சர்க்கம்டன்சஸ் சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சதுனால தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதி நிலவிட்டு இருக்கு. யார் இவங்க? இஸ்லாமாபாத் ஹெட் குவார்டர்னு போட்டு யுனைடெட் நேஷன் மிலிட்ரி அப்சர்வர் குரூப்னு இருக்கு இல்லையா. இங்கே சமீபத்தில் கூட நம்மளுக்கும் அவங்களுக்கும் நடக்கும்போது பாகிஸ்தான் இராணுவம் வந்து இந்த UNMOGIB மீது ஒரு தாக்கல் நடத்தினாங்கன்ற ஒரு செய்தியுமே அந்த இடத்துல வந்ததுங்க. அவங்க அதில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 50லேருந்து 175 பேர் பக்கம் இருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 200 பேர் பக்கம் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே 50-60 வருஷமாக அவங்களுக்கு வீடு கொடுத்து, குவார்டர்ஸ் கொடுத்து, சம்பளம் கொடுத்து, இடம் கொடுத்து எல்லாமே ஃப்ரீ. இதுக்கெல்லாம் யார் பே பண்ணுறதுன்னா பாகிஸ்தான் கிடையாது, இந்தியா தான் பே பண்ணிகிட்டு இருக்கு. இது அப்போ நம்ம சுதந்திரம் வாங்குற காலத்திலே இது வந்து அக்ரிமெண்ட் போட்டது, ரெண்டு நாடுக்கும் பிரச்சனை வராமல் இந்த மாதிரியான அப்சர்வர் இருக்கிறதுனால தான். இப்போ இந்தியா என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் உங்களோட வேலை என்ன? பாகிஸ்தான் வந்து தாக்கல் நடத்திட்டாங்க. ஐநாவில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? எங்களுக்கு சாதகமாக பேசியிருக்கணும். அங்கேயும் இன்ன வரைக்கும் ஒன்று கூட நீங்கள் பேசலை. அமைதி ஏற்படுத்துகிற சும்மாவே இப்படி அப்பா ரொம்ப உழைச்சிட்டோம்பா, ரொம்ப டயர்ட்லெஸ்ஸாக நாங்கள் ஒர்க் பண்ணி உழைச்சிட்டோமான்னு சும்மாவே வெட்டியா, அதாவது வெட்டியாக சம்பளம் வாங்கலாம் ரைட்டு, பல கோடிங்க, பல கோடி சம்பளம் போயிட்டுருக்கு. நினச்சி பாருங்க, ஆதிகாலேருந்து இன்ன வரைக்கும் அவங்க குழந்தைங்க படிக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க பெரிய அளவுக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வெளியே அனுப்பிட்டாங்கன்றாங்க. ஆனால் நான் செய்திகள் தேடி பார்த்தேன், இந்தியா வந்து அதிகாரப்பூர்வமாக என்ன அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு அக்ரிமெண்ட், ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறமே உங்களை வெளியேற்றணுன்ற எண்ணத்தில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம இன்னும் ஒரு சில அக்ரிமெண்ட்லாம் பாகிஸ்தான்கிட்ட போட்டதுலேருந்து நம்ம இன்னைக்கு ரிவோக் பண்ணதுலேருந்து எல்லாமே கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்கன்றாங்க. நான் அதிகாரப்பூர்வ தகவல் வரல. தகவல் வரலனாலும் இந்திய அரசு இதை உறுதி செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று நம்ம சார்பாக ஒரு கோரிக்கை வச்சிடலாம். இதுக்கப்புறமும் வெட்டி சம்பளம் கொடுக்காதுங்க ஐயா. அப்படி வெட்டி சம்பளம் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் கூட தயாராக இருக்கிறோம். நான் கூட போய் எல்லை பகுதியில் உட்காந்துக்கிறேன், அங்கிருந்தே கூட செய்தி போட தயாராக இருக்கிறேன். நான் இதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்திய ராணுவம் மற்றொரு சிறப்பான செய்தியை முன்னெடுத்திருக்காங்க செயல்களை. இந்த ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், அதாவது ஆர்மியில் இருக்கக்கூடிய ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி அங்கே பாகிஸ்தான் இந்தியா எல்லை பகுதியில், அதாவது காஷ்மீர் எல்லை பகுதியில் சிறப்பு குடியிருப்புகள் கொடுத்து அங்கே தங்க வைக்கப்பட்டு அவங்க கிட்ட ஆயுதங்கள் கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா நீங்கள் தற்காப்புக்காக மற்றதுக்காக சுடுவதற்காக. ஏன்னா அங்கே ஒரு சில லோக்கல் சப்போர்ட் வந்து தடுக்க முடியல. இப்போ இராணுவத்தை, முன்னாள் இராணுவத்தை அங்கே போயிட்டு வைக்கும்போது கன்னோடு கொடுக்கும்போது நீங்கள் ஃபேமிலியோடு இருங்க, பாதுகாப்பு சமயத்தில் இல்லைன்னா அவங்க ஒத்துழைப்பையும் தடுக்கப்படும், மீதியும் செய்யப்படும் சொல்கிறாங்க. இதுக்கு சுப்பிரமணிய சாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, 2012 இந்த ஐடியாவை சொன்னேன், இப்போதான் வந்து இந்தியா செயல்படுத்த போறாங்கன்றாங்க. அதுக்கான அறிவிப்புகள் கூடிய விரைவில் வரலாம். இது நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தியும் கூட. உளவுத்துறைகள் அடிப்படையில் ஊடுருவல்களை தடுப்பதற்காகவும் இந்தியா எடுக்கப்படுகிற பிரத்யேக முடிவுகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம சிந்தூர் ஆபரேஷன் நிறுத்தப்பட்டதுக்கும் சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன அப்படின்னா, இனி தீவிரவாத தாக்குதல் நடக்கும் பட்சத்தில் எங்களை சுட்டால் குண்டு மழை பொழியும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கிரித்வார் பகுதியில ஜெய்சி முகமதுனுடைய 4லிருந்து 5 தீவிரவாதிகள், இந்த தீவிரவாதிகள் உள்ள ஊடுருவு ட்ரை பண்ணியிருக்காங்க. நமது இராணுவம் சிறப்பாக செயல்பட்டு 2 பேர்த்த நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. பட் பதில் துப்பாக்கி சூடுதல்ல நம்ம இராணுவ வீரர் ஒருத்தர் வீர மரணம் அடைந்திருக்கிறார். மேலும் அங்க துப்பாக்கி சூடு நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கரமான ஃபைட், கிட்டத்தட்ட 4லேருந்து 5 பேர்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஊடுருவல்களும் சரி, இந்தியா நாட்டுக்குள்ளேயும் சரி, பெரிய அளவுக்கு தீவிரவாத செயல்களை செய்வதற்கு பயங்கரமாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்று ISI அமைப்பு இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது வரைக்கும் 4 பேர் மிக முக்கிய நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. அதை ரா வந்து செய்த சிறப்பான வேலைகளை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் இந்த தாக்குதல் இன்னும் ஒரு பக்கம் அப்படி இப்படி நடக்கிறனாலையும் இன்னும் தற்போது செய்தினா இந்த வீடியோ பதிவு பாருங்க. அந்த பெகல்காம் பகுதியிலும் மற்ற பகுதியிலும் காஷ்மீரில் டூரிஸ்ட் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு, யாருமே இல்லை. மக்கள் அந்த நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க. என்னன்னா அந்த எல்லை பகுதியில் தொடர்ந்து அமைதி நிலவுமா நிலவாதா அதற்கான நம்பிக்கையை வந்து இழந்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம துருக்கிக்கு மறைமுக மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து எங்களோட ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்களோட சென்சிட்டிவ்ல நீங்கள் தொடர்ந்து விளையாடுறதுனால இனி நம்முடைய ரிலேஷன்ஷிப் வந்து பெருசாக இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை வந்து பேசினார். அது எங்கே பேசினார்னா மக்கள் மத்தியில் பேசினார். என் உடலில் ஓடுவது ரத்தம் அல்ல, சூடான செந்தூரம், பாகிஸ்தானுடன் வர்த்தகத்துக்கோ பேச்சுவார்த்தைக்கோ இடமில்லை, பேச்சு என்று வந்தால் அது ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டுமே இருக்கும் அப்படின்னு பயங்கரமா வீர வசனம் பேசினார். சரி, உடனே எதிர்கட்சிகள் அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உடனே ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, உங்கள் ரத்தம் ஏன் கேமரா முன்பு மட்டும் கொதிக்கிறது? பயங்கரவாதம் குறித்து பாகிஸ்தான் அறிக்கையை ஏன் நம்பினீர்கள்? ட்ரம்புக்கு அடிபணிந்து இந்தியாவின் நலன்களை ஏன் தியாகம் செய்தீர்கள்? நீங்கள் வெற்று பேச்சை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம இன்ட்ரோடக்ஷன் சொன்னாலும் நீங்க வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நீங்க கேமரா முன்னாடி தான் டென்ஷன் ஆகிறீங்க, ஆப்ரேஷன் சிந்து சக்சஸ் இல்லை, தொடர்ந்து அங்கே தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, அதை நீங்க ஃபெயிலர் ஆயிட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. சரி, இங்க எதிர்கட்சிகள் எதுக்குறாங்க, ரைட்டு. பாகிஸ்தான் சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியம். எப்பயுமே இங்க இருக்கிற ரியாக்டரோட பாகிஸ்தான் கூட ரியாக்டர் தான் ரொம்ப முக்கியம். நானுமே ஷாக் ஆயிட்டேன், அப்படியே அப்பா அப்படின்னு கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். நீங்களும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுங்களேன், ரைட்டு, ஷாக் ஆயிட்டீங்களா? என்ன அப்படின்னா, இந்தியா வந்து நெருப்புடன் விளையாடுகிறது, அதாவது தவறான தகவல்களை தொடர்ந்து வெளியிடுகிறது. தொடர்ந்துச்சு அப்படின்னா நாங்கள் வாருக்கு தயார், அவ்வளோதான், அடிச்சு போட்டு போயிட்டே இருந்துருவோம், நாங்கள் யாரு அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம்னு அவங்களுடைய டிஜி ISPR வந்து இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எப்படி மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், இந்தியா நெருப்புடன் விளையாடுகிறது, தவறான தகவல்களை பரப்புகிறது, நெருப்புடன் விளையாடாதீர்கள்ன்றாங்க. ஐயா யாருங்க ஐயா அங்கே தவறான தகவல்களை பரப்புறது அப்படின்னு எனக்கு தெரியல, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, எப்பவுமே அவங்கவுங்க இராணுவம் அவங்கவுங்கள பற்றி சொல்லுவாங்க, ரைட். பட் இந்தியா இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க டீட்டெயிலாக என்னெல்லாம் பண்ணுன்ற மாதிரியான ஒரு பெரிய ஒரு எக்ஸல் சீட்லேயே போட்டிருந்தாங்க. அந்த எக்ஸல் சீட்டில் அவங்க F-16 black வந்து கண்டிப்பாக 4 இழந்திருப்பாங்க, C-10H Hercules வந்து 1, HQ-9 SAM battery 1, mobile command centre வந்து 2, எல்லாம் சேர்த்து அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 599 மில்லியன் பக்கம் வந்து இழந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக கிராண்ட் டோட்டல் வான்பரப்புலையும் கிரவுண்ட்லையும் சேர்ந்து 1.124 பில்லியன் அளவுக்கு இழந்திருக்காங்கன்றது. அடுத்தடுத்து கம்பேக்ட் ஏர் பேட்ரோல் ஸ்ட்ரைக் வந்து 29 நாளில் எத்தனை நாள் இருந்திருக்காங்க, ட்ரோன் ஸ்ட்ரைக் எவ்வளோ, அப்புறம் மீதி எல்லாமே டீட்டெயிலாக அவங்க போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த டீட்டெயில் எல்லாத்துக்குமே கிளியராக இருக்குது. பட் நான் வந்து கிராக்கிட்ட போய் கேட்டேன், ஏன்னா கிராக் இது மாதிரி நமது இந்திய இராணுவம் சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் உண்மை, என்னெல்லாம் நம்பலாமான்னது. சரி, கிராக் என்ன சொல்கிறாருன்னா 8 F-16 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, 37.372 பில்லியன் இம்பாக்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கிரெடிபிள் சோர்சஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மிராஜ் ஃபைட்டர் ஜெட்டும் 2 JF-17உம் F-16 வந்து ஒன்று டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பாகிஸ்தானுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நோட்டபிள் படி அதான் நம்மளுக்கு தெரியுது, ஒரு சில இது வந்து இம்பாக்டாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்திய ராணுவம் 6 F-16 அப்படி 4 F-16 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த இடத்துல கிரெடிபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம அவங்க மீது சொல்கிறதா இருக்கட்டும், அவங்க நம்ம மீது சொல்கிறதா விஷயங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே இந்த கிரெடிபிலிட்டின்ற ஒரு வார்த்தை. மீதி இழப்புகள் அவங்க ஏர்பேஸை நடத்தினது மீதி எல்லாம் ஓகே தான். பட் இதற்கான கிரெடிபிலிட்டி எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் அவங்களுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதில் ஒரு சில ஆதாரங்கள் கிடைச்சதா ஒரு சில சின்ன சின்ன பார்ட்ஸ் போட்டு தாங்கிறாங்க. பட் பாகிஸ்தான் ராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் ரஃபேலை சுட்டு வீழ்த்தின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்தியாவில் நிறைய பேர் நம்பிட்டு தான் இருக்காங்க. பாகிஸ்தான் சொன்ன செய்தியை இங்கே நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு இந்திய ராணுவத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அவர்கள் மீது சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இனி உங்ககிட்ட நான் விடையை கொடுத்துட்றேன். நான் ஒன்னே ஒரு ரெக்வஸ்ட்டு தான், ஐயா நீங்கள் எல்லா செய்தியும் கூட நம்பிடுறோம், ஃபஸ்ட்டு உங்கள் மக்களுக்கு யார் யார் கொடி என்னன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருங்க. இந்தியா மீது எதிர்ப்பில் என்ன பண்ணியிருக்காங்க, ஐரிஷினுடைய கொடியை போட்டு அவங்க பாட்டு கீழே ஓட்டுறதும் செய்கிறதுமா இருந்திருக்காங்க. முதல்ல இந்தியானுடைய கொடியும் மற்ற நாட்டு ட்ரோனையும் எந்தெந்த ட்ரோன் யார் யாருதுன்னு சொல்லி கற்றுக் கொடுங்க. ஏன்னா துருக்கியனுடைய ட்ரோன் அவங்க பகுதியில் விழுந்த உடனே அவங்க நாட்டு மக்கள் குச்சி எடுத்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பதிவை பார்த்தேன் நான். இன்னும் எந்தெந்த கொடி என்னன்னே தெரியாமல் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ ஒரு ஆழ்ந்த கவலையும் இருக்குது இந்த இடத்தில். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.